ராம நாம மகிமை தொடர்கிறது. ஆஞ்சநேயர் எந்த காலத்திலும் ஸ்ரீராம ஜெயராம என்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பின்பற்றி நாமும் இந்த மகா மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். நாம் அறியாமல் செய்த தவறுகளுக்கு ராமநாமம் மிகச்சிறந்த பிராயச்சித்தம். அறிந்தே செய்த தவறுகளுக்கு வருந்துவதும் தண்டனையை ஏற்கவும் பிராயச்சித்தம் செய்யவும் ராமநாமமே போதும். நாம் எங்கு பயணித்தாலும் எதில் பயணித்தாலும் எப்போதும் ராமநாமம் சொல்லிச் செல்வதால் கடும் விபத்துகளையும் தவிர்க்க முடியும். நமது கைகளால் கொடுக்கும் அனைத்தையும் எதிரில் மனித வடிவில் உள்ள நம் குருவாகிய ஸ்ரீராமனுக்கு கொடுக்கின்றோம். எதனை எவரிடமிருந்து பெற்றாலும் அதனை எதிரில் மனித வடிவில் உள்ள அன்னையாகிய ஸ்ரீராமன் கருணையும் அன்பும் கொண்டு நமது நன்மைக்காக தருகிறார். ஸ்ரீராமனே தந்து வாங்குகிறார் என்ற இந்த உணர்வு பெருக பெருக எதிரில் உள்ள மனிதரை கவனிக்காமல் அவரின் அந்தராத்மாவுடன் பேசி ஸ்ரீராமனே அந்த உடலுள் இருந்து இயங்கி செயல்படுகிறார் என நமஸ்கரிக்கின்றோம். கொடுப்பவரும் ஸ்ரீராமன், வாங்குபவரும் ஸ்ரீராமன். சுற்றிலும் உள்ள மரங்கள், செடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் ராமநாமம் கேட்டால் அவை உயர்ந்த பிறவிகளை பெறலாம். இதுவும் ஒரு வகையான சேவையே. நமது முந்தைய பிறவிகளில் நாமும் ஒரு பக்தரின் வீட்டில் மரமாக, செடியாக, பறவையாக, விலங்காக இருந்து ராமநாமம் கேட்டு கொண்டிருந்திருக்கலாம். இதன் முழு பயனையும் ராமன் அறிவார். காலை எழுந்த உடனே சொல்ல வேண்டியது ராமநாமம். எதையும் தொடங்கும் போது, எந்த பணிகளையும் செய்து வரும்போது எல்லா நாட்களும் நமக்கு ராமநாம நாளாக இருக்க வேண்டும். காசி விஸ்வநாதர் கோவிலில் மாலை நேரத்தில் நடக்கும் சப்தரிஷி பூஜையின் போது வில்வ தளங்களில் சந்தனத்தால் ராமநாமத்தை எழுதி அவற்றை விஸ்வநாதருக்கு அர்ப்பணிக்கின்றனர். ராமநாம ஜபத்தால் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு அந்த வீடு தெய்வீக ஆற்றல் நிறைந்த கோவிலாக மாறும். எல்லா விதமான துன்பங்களுக்கும் நிவாரணம் ராமநாம ஜபமே. கிழக்கு நோக்கி செல்லும் போது மேற்கிலிருந்து தானாகவே விலகுவதைப் போல ராமநாமத்தை ஜபிக்க ஜபிக்க துக்கத்திலிருந்து நம்மை நாம் விலக்கிக் கொள்ளலாம். எண்ணம் ராமனில் இருக்க வேண்டும். மனம் ராமநாமம் பாட வேண்டும். செயல் ராமனை போற்ற வேண்டும். உள்ளம் ராம பக்தியில் திளைக்க வேண்டும். உயிர் ராம நாமத்தில் ஒடுங்க வேண்டும். இவ்வாறு உள்ளும் புறமும் ராமநாமத்தில் லயித்தால் வாழ்வு நிரந்தர ஆனந்தமாக மலரும். ராம் அனைத்திலும் உள்ளார். அனைத்தும் ராமில் உள்ளன. அவர் தன்னை அறிந்தவர்களுக்கு உண்மையான பிரம்மம், பக்தர்களுக்கு பேரன்பின் வடிவம், ஞானிகளுக்கு உயர்ந்த தத்துவம். ராமநாமமே பரமசத்தியம். அதை ஒரு முறை கூட மனமாற ஜபித்தால் அந்த உண்மை நம் வாழ்வில் வெளிப்படும்.
இடைவிடாது ராமநாமத்தை ஜபிக்கும் போது அழியா இன்பம் கிடைக்கும். சுவாமி ராமதாஸ் தமது தந்தையிடம் ராமநாம ஜபத்தின் மகிமையை கேட்டு பெற்றார். அதை இடைவிடாது ஜபித்து ராமநாமத்தில் கரைந்து ராம ரசமாய் அதன் மயமாய் தானே ஆனார். இத்தகைய ராமநாமத்தில் முழுமையாக லயித்தலே உயர்ந்த பாக்கியம். அனைத்தும் ராமனாக, ஆன்மாவாக, ஏகாக்கிரக சித்தமாக காண்பதே உண்மையான அறிவு. எல்லா எண்ணங்களிலும் செயல்களிலும் உணர்வுகளிலும் இறை உணர்வை உணர்த்துவதே இந்த பிறவியின் உண்மையான பயனாகும். ராம நாமம் ஆத்மாவின் இறுதி இலக்கு. இதை மனமாற ஜபிக்கும் போது அனைத்தும் ஒன்றாய் ராமமாகவே காணப்படும். ராம ராம ஜெய ராஜா ராம, ராம ராம ஜெய சீதா ராம.